ஏய் காவியா, எனக்கு என்னமோ ஏதோ தப்பாக நடந்துக்குதாண்டி தோணுது. என்ன நடந்துச்சுன்னு ஃபஸ்ட்டு சொல்லு.
இப்போ அது ரொம்ப முக்கியம்.
நான் சொல்கிறேன்னு கோச்சுக்காதடி. ராமண்ணாவை எனக்கு 3 வருஷமாக தெரியும். அவங்க ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது உன்கிட்ட எப்படி லெட்டர் கொடுத்துருப்பாங்க?
அவனை கேட்டால் தான் தெரியும், எனக்கு என்ன தெரியும்?
சரிடி, அப்போ எனக்காக ஒன்று பண்ணு ப்ளீஸ். எனக்காக என்ன நடந்ததோ அதை அப்படியே சொல்லு
எனக்கு அதை பற்றி பேசவே விருப்பம் இல்லை சிந்து.
Please D. ஏய், நானும் அப்போ கூட தாண்டி இருந்தேன். நான் சொல்கிறேன் என்ன நடந்துச்சுன்னு. அன்றைக்கி February 14 நாங்கள் ரெண்டு பேரும் காலேஜ் வந்துட்டு இருந்தோம். அப்போ எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஒரு கார்டு, அது மேலே ரோஸ் இருந்தது. அதை வந்து இவகிட்ட கொடுத்தாங்க. இவ உடனே அதை தூக்கி போட்டுட்டு அவங்க மேலேயே தூக்கி போட்டு அது பைக்கில் கீழே விழுந்தது. விழுந்தோடனே நான் போய் அதை எடுத்தேன். எடுத்து ஓப்பன் பண்ணி படித்தேன். சரி, அதில் என்ன எழுதியிருந்துச்சு? அதில் என்ன எழுதிருந்துச்சுன்னா ரொம்ப கேவலமாக எழுதியிருந்தது. அழகிய காவியா, அழகிற்கே கேவலம் நீ, உன் மண்டை ஒரு அண்டா மண்டை, சோடா புட்டி கண்ணாடியும் அண்டா சட்டி மண்டையும் பார்ப்பதற்கே கொடுமையான ஒரு தோற்றம் நீ, அரைஜான அலக்கு நீ, எலும்பு கூடிற்கு டிஷர்ட்டும் பேண்ட்டும் அதுவும் அரைக்கால் பேண்ட்டும் போட்டுவிட்டு யாரோ அனுப்பிவிட்டிருக்கிறார்கள். சொல்லக்கூடாது என்று தான் நினைக்கிறேன், ஆனால் சொல்கிறேன். I love you, இப்படிக்கு கார்த்திக். இப்படிலாம் தாண்டி எழுதியிருந்தது. என்ன சொல்கிற? இப்படியெல்லாம் கண்டிப்பாக அந்த அண்ணா எழுதியிருக்கவே மாட்டாங்க. இதை அவள் படிக்கல, நான் மட்டும்தான் படித்தேன். படித்தோன்னே செம்ம ஷாக் ஆயிடுச்சு. நானும் கீழே தூக்கி போட்டு வந்துட்டேன். அப்புறம் கிளாஸுக்கு வந்து தான் அதில் என்னென்ன எழுதியிருந்ததோ நான் அதை அவகிட்ட சொன்னேன். ஒரு நிமிஷம் இரு, நான் இப்போவே கால் பண்ணி ஸ்பீக்கரில் போடுறேன். நான் அடித்து சொல்கிறேன், ராமண்ணா அதை எழுதியிருக்க மாட்டான். ஹலோ ராமண்ணா,
சொல்லு சிந்துஜா.
எங்கே இருக்க நீ?
வீட்டில் தாம்மா இருக்கேன்.
சரி, நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் பதில் சொல்கிறியா?
கேளுமா.
அண்ணா, அன்னைக்கு காலேஜில் என்னதான் நடந்துச்சு? காவியா ஏன் அவ்வளோ கோவப்படுறா? கோவப்படுற அளவுக்கு அப்படி நீ என்ன பண்ண?
அவங்க ஏன் கோவப்படுறாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து நின்றுட்டு இருந்தேன், எப்பவும் நிற்பேன்ல அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தேன். நீனும் வரல, பாப்பாவும் உள்ளே போயிட்டா. அந்த டைம்ல வந்து ஒரு பையன் வந்து வேக வேகமாக அங்கேருந்து உடியாந்தான். உடியாந்துட்டு ஒரு கார்டும் ஒரு ரோஸையும் கொடுத்துட்டு இதை அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னான். நானும் திரும்பி பார்த்தேன், எந்த பொண்ணுக்கிட்ட அப்படின்னு கேட்டேன். அவன் வந்து அடையாளம் சொன்னான். ஒயிட்ல ரெட் கலர் கோடு போட்டு டிஷர்ட் போட்டிருப்பாங்க, ப்ளூ பேண்ட்டு போட்டிருப்பாங்க, 3/4 அப்படின்னு சொன்னான். மண்டை கொஞ்சம் பெருசாக இருக்கும், பாப் கட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னான்.
அப்போ அந்த லெட்டரை நீ எழுதலையா?
நான் ஏன் சிந்துஜா அவளுக்கு எழுத போறேன்? எனக்கு தான் ஆல்ரெடி தேவதை மாதிரி ஒரு பொண்ணு இருக்காளே.
யார் அந்த பையன் உனக்கு ஏதாவது தெரியுமா?
எனக்கு தெரியாது. அவனை பார்க்க ஆனால் காலேஜ் படிக்கிற பையன் மாதிரிலாம் இல்லை, சின்ன பையனாக தான் இருந்தான். அப்புறம் அவன் சொல்லிட்டு போய் ஒரு 2 நிமிஷத்துலயே அந்த பொண்ணு வந்தா. அப்புறம் அவன் வந்து வேக வேகமா ஓடி வந்துட்டு அந்த பொண்ணு தான் அந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஓடிட்டான். டேய் டேய் இல்லடா நீயே குடுறா அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டான். அப்புறம் நானும் எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லி அந்த கார்டை இதையும் கொடுத்தேன். சரி பிரிச்சு பார்த்தா ஒரு வேளை படிச்சு புரிஞ்சுக்குவாங்களாட்டுக்கு அப்படின்னு நினச்சி கொடுத்தா அவங்க என்னையவே வந்து பயங்கரமா திட்டிட்டு கார்டெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. அந்த கார்டு கூட என்கிட்ட தான் இன்னும் இருக்கு. ஏன் பத்திரமா நான் வச்சிருக்கேன்னா, இன்கேஸ் அந்த பையனை பார்த்தாலும் இல்லை அவங்கள பார்த்தாலும் நான் வந்து அதை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்கேன்.
சரி, நான் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இப்போ எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடச்சிருச்சு. நான் அவகிட்ட சொல்லிக்கிறேன். வச்சிட்றேன், பாய்.
ம், பாய் சிந்துஜா.
இப்போ கேட்ட வரைக்கும் யாருக்காவது ஏதாவது தோணுதா?
எனக்கே இப்போ டவுட் வருதுடி. ஒருவேளை நான் தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டனோ, அவசரப்பட்டனோ, மற்றவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுவேன், இன்னைக்கு நானே ஒரு தப்பு பண்ணிட்டனோ.
மேபி இருக்கலாம்டி. காவியா, ஒருவேளை தம்பி எதுவும் பண்ணியிருப்பானோ?
எப்படி சொல்கிற?
நல்லா யோசி, அன்னைக்கு ஏதாவது சண்டை கிட்ட நடந்துச்சா வீட்டில்? ஒருவேளை நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் சண்டை போட்டுட்டு இருந்து அன்னைக்கு February 14 இருக்கும், சும்மா உன்னை ஏமாற்றலாம் ஃபன் பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஏதாவது பண்ணியிருப்பானோ?
ஒருவேளை அவனா இருக்குமோ? இப்போ எனக்கே அப்படி தோணுது. அவனா மட்டும் இருக்கட்டும், வரட்டும் வீட்டுக்கு.
ஏய் கோவப்படாதடி, நீ கேளு, ஃபஸ்ட்டு கேளு, அவனான்னு கேளு, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துப்போம்.
சித்தி சித்தி.
வாண்ணா.
பாப்பா, சித்தி இருக்காங்களா?
ம், இருக்காங்க இருக்காங்க, இரு கூப்பிட்றேன். மா மா, தருண் அண்ணன் வந்திருக்கான். என்ன அதிசயமா வீட்டுக்குலாம் வந்திருக்க?
முக்கியமான விஷயம் பேசணும்டி சித்திக்கிட்ட, அதான் வந்தேன்.
தலையில இருந்து கையெடுறா.
கை எட்ராவா?
ஆமா, அப்படிதாண்டி சொல்லுவேன்.
என்ன இருந்தாலும் வயசுல பெரியவங்க தானடி, அண்ணான்னு கூப்பிடுறி.
நான் அப்படிதாண்டி கூப்பிடுவேன். நீ என்ன பண்ணுவ? நீ என்னடா பார்த்துட்டு பேசாம நிக்கிற? அவ இவ்வளவு கேட்டுட்டு இருக்கா என்னைய. என் தங்கச்சி அப்படிதான் நீ கூப்பிடுவான்னு சொல்லு.
அவ அப்படிதான் தர்ஷினி, லூசு மாதிரி ஏதாவது உளறிட்டு இருப்பா. நீ அது எதுவும் கண்டுக்காத. அது பிறந்ததுல இருந்தே அப்படிதான்.
எரும மாடு. வாப்பா தருண். ஏண்டி ஒரு ஆம்பளை பையல இப்படி கால் நீட்டிக்கிட்டு இருக்க? என்ன எதுக்குமா அடிக்கிற? ஒரு ஆம்பளை பையன் தோளுக்கு மேல வளர்ந்தவன ஒரு அண்ணன் உனக்கு அவனை நீ உதைக்கிற? தப்பு இல்லையாடி? அவன் மட்டும் என்ன லூசுக்கு இருக்குன்னு சொல்றான், அப்ப அதெல்லாம் தப்பு இல்லையா?
சித்தி விடுங்க சித்தி, அவ சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணனா.
சும்மா இரு தரன், உனக்கு ஒன்றும் தெரியாது. நாளைக்கு ஒரு 4 பேர் இருக்கிற இடத்துல உன்னை அந்த மாதிரி பண்ணா உனக்கு தான் அசிங்கம்.
அப்படிலாம் பண்ண மாட்டா சித்தி. சரி சித்தி, அம்மா கொஞ்சம் முக்கியமா ஒரு விஷயம் சொல்லி விட்டாங்க, அதை சொல்றதுக்கு தான் வந்தேன்.
வந்த பிள்ளைய நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன். வா சாமி, அந்த ஹாலுக்கு போவோம் வா.
தேவையாடி உனக்கு இது? எதுக்கு தேவையில்லாம படி நீ தானே வாங்கின.
பேசாம போயிரு தர்ஷினி, இருக்க கோவத்துல ஏதாவது சொல்லிடுவேன், போயிரு ஒழுங்கா போயிரு சொல்லிட்டேன்.
நீ ஏன்டி அவளை வம்பிழுத்துட்டு இருக்க? ஏன் அவ பண்ணது தானடி தப்பு, அவளை யாருமே எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அவ தான் உங்க அம்மாட்ட அடி வாங்கிட்டாளே, அப்புறம் என்ன உனக்கு சந்தோஷம் தானே, விடு.
ஏய் நான் வீட்டுக்கு போலான்னு இருக்கேன்டி.
நானும் வரேன் வைஷு, சேர்ந்து போயிடலாம்.
சிந்து நீ வரலையா?
நான் எங்கள் வீட்டுக்கு போனாலும் தனியாக தாண்டி இருக்கணும். காவியா இன்டர்வியூ போயிட்டுருக்கால, சரி இங்கேருந்து அவளோடையே போகலான்னு நானும் நினைக்கிறேன். காவியா இன்டர்வியூ போகிறேன்னு சொல்லியிருக்கா, அவளோட சேர்ந்து நானும் போகலான் இருக்கேன். ஸோ அவகிட்ட பேசணும், அவள் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு இங்கேருந்து போகலான்னு சொன்னான்னா இங்கே தான் இருப்பேன் இன்னும் 2 நாளைக்கு. அப்படி இல்லைன்னா நான் எங்கள் வீட்டுக்கு போய் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே இருந்துட்டு நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன்.
ஓகே சிந்து, அப்ப நான் கிளம்புறேன், பாய்.
ஓகேடி, பார்த்து போங்க ரெண்டு பேரும், சரியா?
போலாமாடி?
ம், காவி அம்மாட்டையும் காவியாட்டையும் சொல்லிட்டு போகலாம்.
சரிடா தம்பி, அப்ப போயிட்டு வா, நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன், சரியா?
சரி சித்தி, நான் கிளம்புறேன் இப்போ.
மா
சொல்லு தர்ஷினி.
மா, நானும் வைஷுவும் கிளம்புறோம்மா வீட்டுக்கு.
ஏமா 2 நாள் இருந்துட்டு போலாம்ல? இல்லம்மா, எங்க வீட்ல அப்படிலாம் விட மாட்டாங்க, ஒரு நாள் விட்டதே பெருசு. சரிம்மா, பார்த்து கவனமா போ, சரியா? இந்த சாரு பாப்பா சொல்லாமலே போயிடுச்சு பாரு, எனக்கு அதான் வருத்தம். இல்லம்மா, அவ ஒரு வேலையாதாம்மா போயிட்டா. சரிம்மா சரிம்மா, அதனால ஒன்றும் இல்லை.
சித்தி, நான் வேணா ட்ராப் பண்ணிடவா?
தம்பி, விளையாட்டு விஷயம் இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் வண்டியில கூட்டிட்டு போற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன். 4 பேர் பார்த்தாங்கன்னா 4 விதமா பேசுவாங்க.
சரி சித்தி, பஸ் ஸ்டாப்லையாவது பஸ் ஏற்றி விட்டு போகட்டுமா?
அந்த வேலையை உன் தங்கச்சி பார்த்துக்குவா, நீ கிளம்பு போ.
பாய்.
ம், பாய்.
ஏ காவியா, காவியா, என்ன நீ ஏடி கண்ணை மேலே பார்த்த மாதிரி இப்படி முறைச்சிக்கிட்டு நிற்கிற ஒரு மாதிரி கோவமா இருக்கேன்.
காவியா கோச்சுக்காதடி, தேச்சப்பா சிரிப்பு தான் வருது, சிரிப்பு தான் வருது நீ பண்ணுறத பார்த்தா.
ஏ காவியா, பரவாயில்ல, அந்த கோவத்தோட அப்படியே போய் உங்களை பஸ் ஸ்டாப்ல ஏற்றி விட்டு வந்துரு பஸ்ஸுக்கு. போறேன் போறேன்.
அம்மா, நானும் அவ கூட போயிட்டு வரேம்மா.
ம், போயிட்டு வரேன்னு. வீட்டுக்கு போகணுங்கிறவங்க என் பின்னாடி வரலாம். ஏ நிஜமாலுமே சிரிப்பா வருது காவியா, நீ பண்றது பார்த்தா. உங்களுக்கு சிரிப்பு வருதுங்கிறதுக்காக என்னால் வாங்கினாடியே மறக்க முடியாது. சரி காவியா, அந்த கோவத்தோடய அப்படியே போயிட்டு அந்த 10 மணி பஸ்ஸில் ஏற்றி விட்டுரு. அதை விட்டா அப்புறம் 12க்கு தான் பஸ்ஸு, பிள்ளைங்க வெயில நின்றுட்டு இருக்கோம். உனக்குலாம் மனசாட்சியே கிடையாதா? அடிக்கிறதா அடிச்சிட்டு ஒரு சாரி கூட கேட்காம இருக்க. ஏண்டி நீ அண்ணன் அடிச்சது தப்பு தானே, அடிச்சா கூட பரவாயில்ல, உதைக்கிற அவன ஒரு ஆம்பளை பிள்ளைய கால் நீக்கலாமா? அது என்ன ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாம் பிள்ளை தான் என்ன? அப்ப நீ உதைச்சது தப்பு இல்லைங்கிற. அவன் என்ன லூசுன்னு சொன்னாமா? சரிடி, நீ கோவத்தை அப்படியே வச்சுக்கிட்டு எப்போ கோவம் போதோ அப்போ பேசு, ஒன்றும் இப்போ இது இல்லை. நீ பஸ்ஸுக்கு லேட் ஆச்சு, இப்போ ஏற்றிட்டு வந்துரு. எனக்கு அடுப்பில் வேலை இருக்கு. சரி வாங்கடி போகலாம்.